அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முதல் எட்டாம் வகுப்பு எட்டு ஏழு வரைக்கும் நான் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன் இதுக்கு முன்னாடி பழைய புக்கு. அதே மாதிரி பத்தாம் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு வரையிலான புதிய புக்கும் T N P S C question எப்படி கேட்பாங்களோ அந்த ஃபார்மேட் நான் வீடியோ போட்டுக்கிறேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கு பாருங்க, போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு மூன்றாவது டேர்மில் கடைசி இயல் மூன்றாவது இயல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நைன்த் இயல். உலக குளிரை எமது மதியில் ஒழும் அமுத கிரகணமே அமுத கிரணமே உருகும் அடியர் இதய நெகிழி உணர்வில் எழு நல் உதயமே. இந்த பாடல் வரியினுடைய ஆசிரியர் யார் அப்படின்றாங்க, குமரகுருபரர். பாட்டு ரொம்ப முக்கியம் கிடையாது, ஆனால் குமரகுருபரர் நம்ம சிலபஸில் இருக்கிறாங்க. அவருடைய நூல் குறிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? கலையும் நிறையும் அறிவு முதிர முதிருரு மதுர நரவமே கழுவு துலக கழுவு தொகலர் முழுக நெடிய கருணை பெருகு சலிதியே அப்படின்னு சொல்றது இது வந்து குமரகுருபரர் தான். அழகில் புவனம் முடியும் வெளியில் அழியும் ஒளியின் நிலையமே அறிவுள் அறிவை அறிவையும் அவரும் அரிய அரிய பிரமமே. இந்த பாடலுடைய ஆசிரியர் யாருன்னு இதுவும் குமரகுருபரர் தான். இந்த இந்த கொஸ்டின் வந்து ஒரு முறை கேட்டுக்கிறாங்க இங்கேருந்து இது வரைக்கும், சரிங்களா? அதாவது எந்த மோனை இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது இல்லையா? ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்துன்னா மோனை அப்படின்னு சொல்லி இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முற்று மோனை, சரிங்களா? முற்று மோனை இடம்பெறுகிறது, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மலையின் மகள் கண் மணியை அணைய முதலை வருக வருகவே வளமை தழுவும் புருதி புரியின் மருபு குமரன் வருகவே அப்படின்னு சொல்லி பாடுறாரு குமரகுருபரர். சரி, ஓகே. பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மதினா செல்வம், அமுதகரனா குளிர்ச்சியான ஒளி, உதயம்னா கதிரவன், மதுரம்னா இனிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மதி அப்படின்னா செல்வம் அப்படின்றது வராது. மதி என்றால் அறிவு நுட்பம், சரிங்களா? அறிவு அப்படின்றத வரும். மதி என்றால் அறிவு, மதி என்றால் அறிவு. நெக்ஸ்ட் பொருந்தாதது எது சொல் பொருள் தருகிறாங்க. நற்றவம் அப்படின்றது வந்து மான் வராது. நற்றவம் என்றால் தேன் அப்படின்னு சொல்லி வரும். கழுவு தொ தொகலர் அப்படின்னா குற்றமற்றவர் அப்படின்றது. சலிதினா கடல், சலதி என்றால் கடல். அழகு இல் அப்படின்னா அளவில்லாத அப்படின்றது. புவனம் என்றால் உலகம், மதலை என்றால் குழந்தை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பருதிபுரி அப்படின்னா கதிரவன் வழிபட்ட இடம், எங்க? வைத்தீஸ்வரன் கோவில், இதை வந்து பருதிபுரி அப்படின்றாங்க. கேழல் என்றால் பன்றியை குறிக்கும்.
நெக்ஸ்ட் குமரகுருபரர் அவர்களின் பெற்றோர் பெயர் என்ன அப்படின்றாங்க. சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாமி சுந்தரியம்மை. சண்முக சிகாமணி கவிராயர், சிவ சிவகாமி சுந்தரியம்மை அப்படின்றாங்க. ஸோ அவருடைய ஊர் வந்து திருவைகுண்டம். இது ஒரு old question paper, T N P S C கொஸ்டினில் இது ஒரு கேள்வி. குமரகுருபரனுடைய ஊர் பெயர் என்ன? திருவைகுண்டம். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வள்ளிமாலை, திருவாரூர் மும்மணி கோவை, நீதிநெறி விளக்கம் ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார் அப்படின்னா குமர குருபரர். கீழ்கண்டவற்றுள் கூற்று யாரை பற்றியது அப்படின்றாங்க. தமிழ், வடமொழி, இந்துத்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரில் மடங்களை நிறுவியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர் தான். சரிங்களா? இதில் இந்த கேள்வி கேட்டு வச்சிருந்தாங்க, இந்துத்தானி மொழியில் புலமை மிக்க நபர் யார் அப்படின்னு சொல்லி கீழே கொடுக்கப்பட்டதில் இந்துத்தானி மொழியில் புலமை மிக்கவர் யார் அப்படின்னு சொல்லி ஓல்டு கொஸ்டின் பேப்பர் கேட்டிருக்கிறாங்க, குமரகுருபரர். ஸோ காசியில் இறைவனது திருவடியை அடைந்தவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். இவர் வந்து இங்கே சாவல, காசியில் தான் வந்து சேர்த்திருக்கிறாங்க. சரிங்களா? குமரகுருபரர் அவர்களுடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டு. பல முறை டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பா, பல முறை இந்த கேள்வி கேட்டுறாங்க. குமரகுருபரர் அவர்களுடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டு. தொன்னூற்று ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று பிள்ளைத்தமிழ். இறைவனையோ நல்லாரையோ பாட்டுடைய தலைவனாக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடப்பெறுவது பிள்ளைத்தமிழ். சரிங்களா? ஸோ பத்து பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு பத்து பாடல் என நூறு பாடல்களால் பாட்டுடைய தலைவரின் செயற்கரிய செயல்களை எடுத்து இயம்புவது பிள்ளைத்தமிழ். அப்போ பத்து பருவம் பத்து பாடல், அப்போ மொத்தம் நூறு பாடல் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். ஒன்று ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ். ஸோ ரெண்டுத்துக்கும் பொதுவானது. சரிங்களா? ரெண்டுத்துக்கும் பொதுவானது பார்த்தீங்கன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இது இது ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே பொதுவானது. சரிங்களா? ஸோ ஆண் பிள்ளை ஆண்பால் பிள்ளை தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா சிற்றில் சிறுபறை சிறுதேரம், பெண் பெண்பால் பிள்ளை தமிழ் வந்து சிற்றாடல், அம்மானை, ஊசல். ஸோ இது மூணு வந்து வித்தியாசம். மற்ற ஏழு வந்து ரெண்டுத்துக்குமே காமனாக இருக்கும். சரிங்களா? இறுதி மூன்று பருவங்கள் சிற்றில் சிறுபறை சிறுதேரும் ஆண்பால் இருக்கும், அம்மானை கழங்கு நீராடல் ஊஞ்சல். சரிங்களா? என்பன பெண்பாலுக்கும் உரியன அப்படின்றாங்க. புள்ளிருக்கு வேலூரில் வைத்தீஸ்வரன் கோவில் எழுந்தருள் இருக்கும் முருகப்பெருமானின் பெயர் வந்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், முத்துக்குமாரசாமி. சரிங்களா? புள்ளிருக்கு வேலூர். நெக்ஸ்ட் வந்து புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோயிலில் எழுந்திருக்கும் முருகப்பெருமானின் பெயர் முத்துக்குமாரசாமி. அவர் மீது பாடப்பட்டமையால் இது முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என பெயர் பெற்றது. ஸோ இந்த பகுதியில் வருகை பருவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வருகை பருவம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையாவது பருவம்னா ஆறாவது பருவம். வருகை பருவ பருவம் ஆறாவது பருவம். செங்கிரின்றது ரெண்டாவது பருவம். சரிங்களா? செங்கிரை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பருவம். வருகை பருவம் வந்து ஆறாவது பருவம். கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் டேஸ் நூல் எல்லல் இளமை அறியாமை மடமை ஆகிய நான்கு காரணங்களால் நகைச்சுவை தோன்றும் என்கிறது அப்படின்றாங்க. எதுனா தொல்காப்பியம். தொல்காப்பியம் தான் சொல்லுது. எது எது? எள்ளல், இளமை, அறியாமை, மடமை ஆகிய நான்கு காரணங்களால் வரும். நகைச்சுவை உணர்வு இல்லாதவர்களுக்கு பகலும் இருளாக தோன்றும் என்று கூறியவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். திருவள்ளுவர் தான் என்ன சொல்றாரு? நகைச்சுவை உணர்வு இல்லாதவர்களுக்கு பகலும் இருளாக தோன்றும் என்று கூறியவர் வந்து திருவள்ளுவர். நகைச்சுவையின் இன்றியமையாமையை புலப்படுத்த வந்த வள்ளுவர் நக அதாவது நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலுறும் அதாவது பகலும் பார்ப்பட்டன்றிருள் என்ற நகைச்சுவை உணர்வு இல்லாதவர்களுக்கு பகலும் இருளாகவே தோன்றும் என்கிறார். யாருன்னா திருவள்ளுவர் தான். சரிங்களா? நகைச்சுவை உணர்வு மட்டும் தனக்கு இல்லையெனில் தம் எப்பொழுதோ தமது வாழ்க்கையை இழந்திருக்க கூடும் என்று கூறியவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். சரிங்களா? ஸோ நான் எப்போ செத்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அஞ்சலை அறக்க பார்வையிட்டந்தர மடன் மடைந்தா நற்றே வெஞ்சின வாலி மேலான் வாழும் போலும் விழுந்ததன்றே அப்படின்றது. இது வாலி வாலு இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும். வாலி எதில் தான் வருவார்? கதாபாத்திரம் கம்பராமாயணத்தில் வருவார். சரிங்களா? கம்பர். காண முடியாத பேய்களை உருவாக்கி உயிருள்ள உண்மை பிறவிகள் போல நம் கண்முன்னே நடமாட விட்டு நகைச்சுவைக்குரிய செயல்களை அவற்றிடையே காட்டியுள்ளவர் யாருன்னா ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இரு பொருள் தருமாறு சொற்களை பாட்டில் அமைத்து பாடுவதில் வல்லவர் அப்படின்னா கவி காளமேகம். கவி காளமேகம். வாலெங்கே நீண்டு எழுந்த வல்லுயிரெங்கே நாலு காலெங்கே உன் ஊன் வடிந்த கண்ணெங்கே சால புறவிய அதாவது சால புறவி புறவீராய் போற்றும் புலவர்கள் நீங்கள் கவிராயர் என்றிருந்து என்றத கால் அப்படின்னு சொல்லி சொல்றது. காவி காளமேக புலவர் தான் சொல்றாங்க. நாங்கள் கவி ராசர்கள் அதாவது நாங்கள் கவிராசர்கள் என்று செருக்குடன் கூறிய புலவர்களின் செருக்கை அறுக்கும்படி கவி என்பதற்கு குரங்கு என்னும் பொருள் தோன்றுமாறு பாடி அதாவது இவர் பாடியிருக்கிறாராம் காளமேக புலவர். நெக்ஸ்ட் பாருங்களா. அரசர்கள் புகழ்ந்து போற்றும் புலவர்கள் ஆகிய நீங்கள் குரங்குகளாக இருந் இருந்தால் உங்களுக்கு இருக்க வேண்டிய நீண்ட வாழும் நீண்ட வாழும் கூர்மையான நகங்களும் ஊன் வடிந்த தசைகளும் உங்களிடம் இல்லையே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி கவிராயர்கள் என்று கூறிக்கொள்ள முடியும் என கேட்டு அவர்களை எள்ளி நகையாட செய்தவர் யாருன்னா கவி காளமேக புலவர். அதே மாதிரி இங்கே பாருங்க, கார் என்று பேர் படைத்தாய் எனக்கு தொடங்கும் பாடலை அமைத்த பாடலில் நீ வானவெளியில் மேகமாக திரியும் போது கார் என்றும், மழையாக பூமியில் பெய்யும் போது நீர் என்றும், ஆட்சியர் கையில் வந்த உடனே மோர் என்றும் முப்பெரும் பெற்றாய் என நகைச்சுவையாக சொன்னது யார் அப்படின்னா ஸோ கவி காளமேகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே பாருங்க, இது ஒரு முக்கியமானது. அதாவது அழகிய சொக்கநாதர் என்ன சொல்றாருன்னா, நகைச்சுவையாக பாடுவதில் வல்லவர். ஒரு பாடலில் ஒருவன் மிருதங்கம் வாசிப்பதனை நகைப்புடன் கூறுகிறார். அது என்ன சொல்றாருன்னா, மிருதங்கத்தில் இருந்து எழும் ஓசை இனிமையாக இல்லாமல் எரு தட்டும் ஓசை போல் இருந்ததாம். அதனை கேட்ட பெண்கள் எரு வாங்க கூடை எடுத்துக்கொண்டு இந்த ஓசை வந்த நிகழ்வை நோக்கி ஓடினார்களாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ எரு எரு தட்டின மாதிரி இருந்ததை பற்றி சொல்றாரு அழகிய சொக்கநாத புலவர். சரிங்களா? அதாவது ஒரு வீட்டில் பெண் ஒருத்தி பாடிக்கொண்டிருந்தாள். ஆனால் உண்மையில் அவள் பாடவில்லை, கத்தி கொண்டிருந்தாள். அவள் பாட்டை கேட்டு காணாமல் போன தன் கழுதை திரும்பி வந்தது என்று எண்ணி கண்டேன் கண்டேன் என்று அதன் உரிமையாளர் ஓடி வந்தாராம் என நகைப்புடன் கூறியவர் வந்து அழகிய சொக்கநாதர். சரிங்களா? ஸோ நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு. மயிலின் கழுத்து நீண்டு இருப்பதனை பாரதிதாசன் சொல்றது இது. சரிங்களா? நகைச்சுவையாக விளக்கியவர் இவர். அய அதாவது அயலான் வீட்டில் அறையில் நடப்பதை எட்டி பார்க்கா திரும்பதற்கே எட்டி பார்க்காமல் இருப்பதற்கே என்ன சொல்றாங்க, இயற்கை என்னை இப்பெண்களுக்கெல்லாம் குட்டை கழுத்தை கொடுத்தான், உனக்கோ கரையொன்றில் அதாவது கரையொன்றில் எல்லா கலாப மயிலே நிமிர்ந்த நிற்க நீள் கழுத்து அளித்தான் அப்படின்னு சொல்லி பெண்களின் கழுத்து நீண்டிருந்தால் அண்டை வீட்டு அறையிலே நடப்பதை ஆர்வத்தோடு பார்ப்பார்களாம், மயில் அப்படி பார்க்காதாம் என்று சொல்றது யார் அப்படின்னா பாரதிதாசன் தான் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி ஆலமரத்தில் தொங்கி அது இது கதை தான் இது. சரிங்களா? ஸோ குரங்கு என்ன பண்ணிச்சான், அதான் ஏதோ ஒரு அந்த இதுவெல்லாம் விழுந்து தொங்கதெல்லாம் பார்த்து பாம்பு மாதிரி அதுக்கு தோணுச்சான். சரி கீழே தான் பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே உச்சங்காலுக்கு ஏறி போயிட்டு அதனுடைய வால் பார்த்தா அந்த வாலும் அதுக்கு பாம்பு மாதிரியே தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி நகைச்சுவாக சொல்லியிருப்பார். சரிங்களா? ஸோ அதுவும் வந்து பாரதிதாசன் தான். டேஸ் என்பவர் மருமகள் வழி மான்மியம் ஒரு நகைச்சுவை கலைஞர்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, நாஞ்சில் நாடான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்க, மண்ம மருமகை வழி மான்மீகத்தில் ஒரு நகைச்சுவை களஞ்சியம். இதில் என்ன சொல்றாருன்னா, மருமகனாக வருகின்றவன் பள்ளியில் பயில்கின்ற முறை நகைப்பு அதாவது நகைப்பூட்டுகிறது. அதாவது படிக்கச் சென்றவன் எவற்றையெல்லாம் பணயம் வைக்கின்றான் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமை ஆமை வடைக்காய் அரைஞான் பணயம், போலிக்காக புத்தகம் பணயம், அதாவது சீடைக்காக சிலேடு பணயம், முறுக்கு முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம், கூத்துக்காக குடையும் பணயம், இப்படி எல்லாத்தையுமே பணையம் வச்சு போயிட்டு படித்தது எங்கே முன்னேற போகிறான் என்பதை நகைச்சுவையாக சொல்றாராம் நாஞ்சில் நாட்டான். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க. யாப்பு என்றால் கட்டுதல் என்று பொருள். சரிங்களா? யாப்பின் உறுப்புகள் மொத்தம் வந்து ஆறு. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்றது ஆறு. ஓர் எழுத்து தனித்தோ இணைந்தோ ஒலிப்பது அசை அப்படின்றாங்க.
அசை எத்தனை வகைப்படும்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று நேர் அசை, இன்னொன்று வந்து நிறை அசை. ஒரு எழுத்து தனித்து இருந்தோ, அதாவது இருந்தோ ஒலித்த அசை ஒன்று நேர் அசை, நிறை அசை அப்படின்றாங்க. அசைகள் பல சேர்வது சீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்து அமைவது தலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்கள் சேர்ந்ததான் வந்து அடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடிகள் இரண்டு முதலானவாக தொடர்ந்து அடுக்கி பாடுவது பா எனப்படும். இவ்வண்ணம் செய்யுள் இலக்கணத்தை கூறுவது யாப்பிலக்கணம் எனப்படும். செய்யுள் என்றாலும் பாட்டு என்றாலும் ஒன்று, கவிதை என்று தூக்கு என்று கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கவிதை என்றும் தூக்கு அப்படின்றும் சொல்லலாம். சரிங்களா? யாப்பிலக்கணம். கண் இமைத்த லடிகள் காசினியில் தோய்தலால் வண்ண மலர்மாலை வாடுதலால் எண்ணி நருந்த மறைவிரும்பும் நன்னூதலே அன்னாள் அறிந்தால் நலன் தன்னை ஆங்கு அப்படின்னு சொல்றது நேரிசை வெண்பா வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நாடாக ஒன்றோ, அதாவது நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவளாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி வா வாழிய நிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா புறநானூரில் ஔவையார் சொல்கிறது முக்கியமானது. சரிங்களா? ஸோ ஆசிரியப்பால் எழுதியிருக்கிறாங்களாம். நெக்ஸ்ட் வந்து உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன். எவனவன் எவனவன் வந்ததுன்னா கலிப்பாவான். சரிங்களா? ஸோ வளையாடு மலர் சுனை நீரினிடை வளையாடுகை மங்கினரெனமென விளையாடு ஓரோவர் விளையாடுரோடுவர் கூடுவர் பின் விளையாடுவார் பைங்கிளி மேவுறார்வே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சிப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம் என்பன யாப்பிலக்கணம் குறித்த தமிழ் நூல்கள். தண்டி அலங்காரமும் மாறன் அலங்காரமும் யாப்பிலக்கணம் குறித்த தமிழ் நூல்கள். ஓமை உவமேயம் இரண்டையும் இணைக்கும் உவம உறுப்பு வெளிப்படுமாறு வருவது உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஊர் நடம், அதாவது ஊரின் நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதாவது ஊர் நடுவே உள்ள குளம் நீர் நிரம்பினார் போன்றதே அப்படின்னு சொல்லி சொல்கிற தற்றேன்னு வந்தா. புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படின்னு சொல்கிறது எடுத்துக்காட்டு உவமை அணி. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இன்சொல் விளைநிலனே ஈதலே வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அற அதாவது அறக்கதிர் ஈவோன் பைங்குழு சிறுகாலை செய். இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. இதுவும் இன்சொல்லே விளைநிலை, அதாவது இன்சொல் இன்சொல் விளைநிலனே ஈதலே வித்தாக அப்படின்னு சொல்லி வரும் அறநெறிச்சாரத்தினுடைய பாடல் இது. அது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. சரிங்களா? உருவக அணி இன்சொல் விளைநிலனே ஈதலே வித்தாக வன்சொல் வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈவோர் பைங்குழ சிறுகால செய் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உருவக அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? உருவக அணி. அடுத்து போவோம். மதிமுகம்னா மதி போன்ற முகம், அது வந்து உவமை. முகமதினா ஸோ முகம் ஆகிய மதி, இது வந்து உருவகம். செய்யுள் இயற்றும் இலக்கணத்திற்கு யாப்பிலக்கணம் என்று பெயர். ஓம அதாவது உவமயத்தின் தன்மையை உவமேயத்தில் மேல் ஏற்றி கூறுவது உவம உருபு. டேஸ் என்பது தமிழில் தோன்றிய முதல் காப்பியமாகும், சிலப்பதிகாரம். இதனை குடிமக்கள் காப்பியம் எனவும் அறிஞர் போற்றுகிறார்கள். சேர நாடு வேழமுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, தொண்டை நாடு சான்றோருடைத்து என்பது ஔவையாரின் வாக்கு. சரிங்களா? இது யாருடைய வாக்குன்னு ஔவையாருடைய வாக்கு. பள்ளிக்கு செல்கின்ற தம்பி நன்கு பாடங்களை பயின்றிடு நம்பி, துள்ளி நீ குதித்திடு தம்பி இன்பம் துய்கிற நீ அன்றோ தும்பி. இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார் அப்படின்னா கோ ஆ அப்துல் லத்தீப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் தமிழ் அமிழ்தான் பாடல், அதாவது பாடல்கள் பாடு, புது அறிவூட்டும் நூல்களை நாடு, தமிழ் தந்த கலையாவும் தேடு, பகை த பகை தன்னை கண்டால் நீயாங்கு சாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்களா? அது வந்து அப்துல் லத்தீப் தான். சரிங்களா? ஸோ ஏழை நீ அன்பு காட்டு, உன்னை எதிர்த்தாரை நீ பொங்கி ஓட்டு, கோழைக்கு வீரத்தை ஊட்டு, உயர் கொள் கொள்கையாய் நீ வாழ்த்து காட்டு, உயர் கொள்கையாய் நீ வாழ்ந்து காட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுவும் கோ அப்துல் லத்தீப் தான். சரிங்களா? ஸோ அவர் தான் ஒன்று ஒன்று குத்துறாங்க. ஒளிமிக்க எதிர்காலம் கண்டு நீ உயர்வாய் அந்நம்பிக்கை உண்டு, கலியின்ப நல்வாழ்வு கொண்டு கன்னி தமிழுக்கு ஆற்றுக தொண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடிசில் அமலை அயினி உண்டி உணா ஊன் கூழ் சொன்றி துற்றி பதம் பாத்து பாலிதம் புகா புழுக்கள் புற்கை பொம்மல் மடை மிசை மிதவை அப்புறம் முரல் வல்சி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சோறு அப்படின்றதனுடைய மறுபெயர்கள். இதெல்லாம் பொம்மல் மடை மிசை மிதவை மூரல் வல்சி இதெல்லாம். சரிங்களா? அறுசுவை உண்டி அமர்ந்திலால் ஊட்ட, இது வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார்னு வருது. இந்த பாடலடி லெவன்த்து தமிழ் புக்லேயும் இது வந்துருக்கும். சரிங்களா? அறுசுவை உண்டி அமர்ந்திலால் ஊட்ட நாலடியார். கொல்ல கொல்ல குறைபடா கூழுடை வினை வியநகர் என்று கூறும் நூல் புறநானூறு. சரிங்களா? இந்த அடி வந்து வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? சரியான அடி. கொல்ல கொல்ல குறைபடா கூழுடை வியநகர். சரிங்களா? கொல்ல கொல்ல குறைபடா கூழுடை வியநகர். உப்பிலி புழுக்கள் என்று கூறும் நூல் எது அப்படின்னா உப்பிலி புழுக்கள்னு சொல்றது சீவக சிந்தாமணி. உப்பிலி புழுக்கள் என்று கூறும் நூல் சீவக சிந்தாமணி. இரடி பொம்மல் பெருகுவீர் என்று கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா மலைப்படுகடாம். பசுந்தனி மூரல் பாலோடு பெருகுவீர் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பெரும்பநாற்றுப்படை. இந்த மூரல்னு வருது இல்லையா, மூரல் அப்படின்னா அந்த சாதத்தை குறிக்கும், சோறை குறிக்கும். அதனால அது வந்து பெரும்பநாட்டுப்படை. வலைக்கதிர் வல்சி கொண்டலை மல்க, வல்சி அப்படின்றதும் புறநானூறு தான் சொல்லும். சரிங்களா? வல்சினாலும் புறநானூறு தான் குறிக்கும்.
கூறு, விளிம்பி, மொழி, இயம்பு, உரை இவற்றுடன் தொடர்புடைய பொருள் எது அப்படின்னா பேசு. சரிங்களா? கூறு, விளம்பு, மொழி, இயம்பு, உரை இது எல்லாமே எதை குறிக்குது? பேசு அப்படின்றதை குறிக்கிறது. ஞாயிறு, கதிரவன், பரிதி, பகலவன், வேயோன். ஸோ இது எல்லாத்தையும் எதை குறிக்குதுன்னா சூரியனை குறிக்கிறது. சரிங்களா? சால, தவ, நனி, கூறு, கழி இவற்றுடன் தொடர்புடையது எப்படின்னா மிகுதி. அதாவது இது எல்லாமே உரிச்சட்டோட உரிச்சட்டுனா எப்படின்னா மிகுதி தான் சொல்லுமே. சரிங்களா? புவி, தாரணி, நெக்ஸ்ட் வந்து நானிலம், பார், வையம். ஸோ இது எல்லாமே எதை குறிக்குது? உலகத்தை குறிக்கிறது. சரிங்களா? புவி, தாரணி, நானிலம், பார். சரி, பார் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ வையம் இது எல்லாமே பார்னா மீனிங் வேற ஆகிடும். ஓகே. பிள்ளை, குழவி, மகவு, சே இது எல்லாமே குழந்தையை குறிக்கிறது. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்னும் பழமொழியில் உள்ள பொருள் என்ன அப்படின்னா உறவு முறை. சரிங்களா? உறவு முறை, உறவு முறை. ஆடிப்பட்டம் தேடி வினை என்னும் பழமொழி உள்ள பொருள் வந்து உழவு. சரிங்களா? உழவு. இது T N P S C கேட்டில் கொஸ்டின்ல கேட்டு வச்சுக்கிறாங்க இந்த கொஸ்டின். சரிங்களா? உழவு. ஆடிப்பட்டம் தேடி விதை என்னும் பழமொழி வந்து பார்த்தீங்கன்னா உழவு. மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே என்னும் பழமொழி எது அப்படின்னா அறிவுரை. சரிங்களா? அறிவுரை அப்படின்னு சொல்றது தான் அறிவுரை உள்ள பழமொழி எதுக்குன்னா அறிவுரை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்னும் பழமொழி உள்ளது நம்பிக்கையை சொல்றது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்றது நம்பிக்கை. பசியால் இருக்க வரந்தருவேன் கொஞ்சம் பழையது இருந்தால் போடு என்னும் பழமொழி உள்ளது வந்து நகைச்சுவை. சரிங்களா? நகைச்சுவை. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட். சரிங்களா? இதுவோட எட்டாம் வகுப்பு கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விட்டது. சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.